வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரோனியாவில் நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா, கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு நான் என்ன நினைக்கிறேன், அந்த பவரில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறு அல்லது ஒன்று அல்லது ஆறு வரணும், இல்லை நாலு அல்லது ஒன் ஒன்பது அல்லது நாலு, இது கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். இதை தாண்டி வராத நம்பர்னால் ஏழு நம்பருக்குள்ளே வரும்னு எதிர்பார்த்தா அவனுக்கு ஒன்றாம் நம்பர் ஆறாம் ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி நமக்கு வந்துருச்சு. நம்ம அதனால தான் சொன்னோம், ஏன்னா ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கிறதுனால தான் இங்கே ஒன்பதாம் நம்பரையும் நாலு நம்பரையும் சேர்த்து கொடுத்துருக்கோம், ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் சேர்த்து கொடுத்துருக்கோம். இங்கே நம்ம கொடுத்துருக்கோன்னா பாருங்கள் பாருங்கள் நாலு ஒன்பது ஆறு ஒன்று ஒன்று ஆறு அப்படி கொடுத்துருக்கோமா. அதே நம்பரை தான் இங்கேயும் நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக இதுக்குள்ளே வர மாதிரி தான் தெரிஞ்சுது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப, ஏன்னா இப்போ வந்து ஒரு பவர் நம்பர் ஒரு நம்பர் வருது அப்படின்னா அது டேரெக்டாக ஆறாம் நம்பர் சேர்ந்து வருது இல்லையா. அப்போ அப்படி வரும்போது நமக்கு இது மாதிரி வர வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம். அதில் வந்து கண்டிப்பாக வந்து ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி நமக்கு அஞ்சா ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு. சரிங்களா, இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்த்தேன். நான் அப்படின்னா நம்ம கொடுத்த எல்லாமே உங்களுக்கு டபுள் டபுளாக கொடுத்துருவோம் பாருங்கள். ஏழு ரெண்டு இது ரெண்டு பவரில் கொடுத்துருக்கோமா, நாலு அதே மாதிரி ஒன்பது பவரில் கொடுத்துருக்கோமா, அதே மாதிரி ஒன்று ஆறு பவரில் கொடுத்துருக்கோம். காரணம் என்னென்னா ரெண்டு நம்பர் சேர்ந்து வர மாதிரியே நமக்கு இந்த கணக்கு வந்ததுனால அதை கொடுத்தோம். அதே மாதிரி இந்த ரெண்டு நம்பர் சேர்ந்த மாதிரியே நமக்கு வந்திருக்கு. சரிங்களா, செம்மையாக வந்திருக்கு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி என்ன மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துருவோமா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து எஸ்எம் உடைய ட்ரா இருக்குது. மூணாவது ட்ரா இந்த மாதத்தில் இதான் மூணாவது ட்ரா போயிட்டுருக்கு. பார்க்கலாம் எப்படி வருது இந்த சம்ருதினி வந்து மூணாவது ட்ரா. இதில் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா டபுள்ஸ் கொடுத்தாங்க முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு. செகண்ட் வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு அறுநூற்றி பதினஞ்சு. இன்றைக்கி ட்ரா நம்பர் ஜீரோ மூணு. இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். சரிங்க, இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் ஏதாவது அடித்தாங்களா, ஏதாவது கொண்டு வந்தாங்களா அப்படின்னு பார்த்தா நமக்கு என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா இன்றைக்கி அறுநூற்றி பத்து ஏதாவது கொண்டு வந்தாங்களா? ஒன்றுமே கொண்டு வரல, அப்படியே தான் வச்சுருக்கிறாங்க. அறுநூற்றி பதினஞ்சு ஒரே நம்பராக. நான் சொன்ன மாதிரி நமக்கு ஆறாம் நம்பர் திரும்ப ரிட்டன் வரும்னு எதிர்பார்த்தோம், ஒன்றாம் நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு ரெண்டு ட்ராவே நமக்கு. அதனால தான் நம்ம ரெண்டு நம்பர் திரும்ப வரும்னு எழுதி போட்டோம். நம்ம வந்து தமிழில் என்ன போட்டிருந்தோன்னா ரெண்டு நம்பருமே நமக்கு வரும் அப்படின்னு போட்டிருந்தானா இல்லையா? நான் நான் சொல்லும் போதே நம்ம நேற்று யாராவது வீடியோ பார்க்காம பாருங்கள், நம்முடைய தமிழில் என்ன எழுதியிருப்போம், நாளை ரெண்டு நம்பர் வரும்னு போட்டிருப்போம் பாருங்கள். ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? அதில் நம்ம என்ன சொன்னோம், ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் வரணும் அப்படிங்கிறது நம்ம நேற்றே சொல்லிட்டோம். அதை தான் நான் வந்து சிம்பாலிக்காக சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதை தான் வந்துச்சு. சரிங்களா, சிம்பாலிக்காக நம்முடைய தமிழில் மென்ஷன் பண்ணுறோம், இந்த மாதிரி வரப்போகுது அந்த மாதிரி வரப்போகுது நம்ம ஓப்பனாகவே சொல்கிறோம். மற்ற காரங்க மற்ற சேனலில் எப்படி சொல்கிறாங்களோ தெரியல, நம்ம சேனலில் நம்ம என்ன சொன்னோம், முன்னாடியே நம்ம தமிழில் எழுதிடுவோம், இதான் வரப்போகுது இதான் வரப்போகுது, இதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குங்கிறத ஓப்பனாக சொல்லிடுவோம். விருப்பம் இருக்கிறவங்க பார்க்குறாங்க, இல்லைன்னா அவங்க வே வேஸ்ட் பண்ணிட்டு மாற்றிப்பாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். சரிங்களா, அதனால தான் நம்ம எப்பயுமே வந்து தமிழில் முன்னாடியே மென்ஷன் பண்ணுறது இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. சரி, ஓகே. இப்போ நமக்கு எந்த நம்பருமே வரல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒரு ஏழு நாளாக இருந்த அந்த அஞ்சாம் நம்பர் மட்டும் சி போர்டில் வந்துருந்துச்சு, மற்றபடி எதுவுமே வரல, எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். அப்போ நமக்கு இன்னும் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, இது வந்து இன்றைக்கி என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தலாம். முதல்ல வந்து இருபத்தி அஞ்சு நாளாக வந்து ஒன்றாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஒரு நாளாச்சு பி போர்டில். சி போர்டில் நாற்பத்தி ஒன்று. இது வந்து ஒன்றாம் நம்பருடைய கதி அதிகமான பெண்டிங் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் நமக்கு அதிகமாக வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது நாளாக இருக்குது ஏ போர்டில் ரெண்டாம் நம்பரு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நாளாக இருக்குது. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பர். அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து ஒரு ஏ போர்டில் வந்து ஒரு பத்து நாளாக ஆச்சா? ஆமாம், எட்டு நாளாச்சு, ஒன்பது நாளாச்சு, ஒன்பது நாளாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு எட்டு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு நாலு நாளாக இருக்குது. இவ்வளோ தான் பெண்டிங். மூணாம் நம்பர் அதிகமாக இல்லை. அடுத்து வந்து நமக்கு ஆறா நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஏழு, சி போர்டில் வந்து முப்பது. அடேங்கப்பா, அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது சி போர்டில். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பத்து நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஆறு நாளாக இருக்குது. சி போர்டில் ஒரு எட்டு நாளாக இருக்குது. இது நாளையோட சேர்த்துனா இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் ஆயிரும். சரிங்களா? அடுத்து வந்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஆல்ரெடி ஜீரோ. பி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் நமக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு இல்லையா? பி போர்டில் ஆமாம் மூணு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அப்போ மூணு நாள் தான் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் வந்து அது வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அது நமக்கு வந்துருச்சு. சரிங்க. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்னா ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கு. பத்து நாளாக அதுவும் கிட்டத்தட்ட நெருங்கிருச்சுங்க. பி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பரு ஒரு முப்பத்தி ஒன்பது நாளாக பெண்டிங். நாற்பது நாள்னே வச்சுக்கலாம், அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரு ஏ போர்டில் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் எத்தனை நாள் ஆச்சு? மூணு நாள் ஆச்சு வந்து. அடுத்து சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து ஐம்பத்தி எட்டு அறுபது நாள்னு வச்சுங்க, அறுபது நாள் ஆச்சு. அடுத்து வந்து நமக்கு பதினாலு நாளாக பதினஞ்சு நாளாக சி போர்டில் இருக்குது. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் எட்டாம் நம்பர் இருக்குது, பார்த்துக்கலாம். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு அஞ்சு, பி போர்டில் வந்து ஒரு பத்தொம்போது, சி போர்டில் வந்து ஒரு நாலு. சரிங்க, அவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒன்பது, ஜி சி போர்டில் ஜீரோ, அவ்வளோதான் பெண்டிங். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்தரலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோன்னா ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு? ரெண்டாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர், கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். எனக்கும் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது ரெண்டாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு இருக்குதான்றதையும் பாருங்கள். ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க, எனக்கு வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி மூணாம் நம்பர், ஏன்னா அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஆறு, ஆறுக்கு ஆறை விட சின்ன நம்பர் தான் வரணும்னு எதிர்பார்க்குறேன். அதை விட மேலே போகிறக்கு வாய்ப்பு இல்லை. சின்ன நம்பரை கூட ரெண்டு அல்லது மூணு அப்படிங்கிற இந்த மெத்தடுக்குள்ளே கீழே தான் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது.
அதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ போர்டில் வந்து மூணு ரெண்டுன்னு எதிர்பார்க்குறோம். பி போர்டில் வந்து நமக்கு எட்டு ஆறுன்னு எதிர்பார்க்குறோம். ஏன் எட்டு ஆறுன்னு எதிர்பார்க்குறோம்? ரெண்டு நம்பர் ஏன் இப்படி எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா? எட்டாம் நம்பர் வந்து உங்களுக்கு தெரியும், நாற்பது நாளாக கிட்டத்தட்ட பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். சரி, எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுபது நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வந்து பி போர்டில் வரக்க அதிகமான வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி தான் நமக்கு ஐம்பது அறுபது நாள் ஆகிப்போச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு பக்கமாக ஆயிடுச்சு. ரெண்டு மாதமும் நமக்கு வரல, அதை கணக்கு பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒரு பதினஞ்சு நாளாக வராமல் நிற்கிது. சரி, ஆறாம் நம்பரு பதினஞ்சு நாளாக இல்லை, ஆறாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ம் ஏற்கனவே நமக்கு ஆறாம் நம்பர் வந்து வந்துருச்சு, ஒரு நாலு நாளாக வராமல் தான் நிற்கிது. சரிங்களா? பட் இருந்தாலும் ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் அங்கே இருக்குது, நல்லாவே தெளிவாகவே வருது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பர் வரும் கண்டிப்பாக. ஒரு ஒன்று ஒன்று ஆறுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் பி போர்டில் வருது. சரிங்களா? ஏன்னா நமக்கு ஏற்கனவே எட்நூற்றி அறுபதுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பி போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க, ரெண்டு ஒன்றாம் நம்பர் கொடுத்தாங்க. அப்போ அப்படி பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக என்ன வரும், ஒன்று ஒன்று ஆறு, அதாவது ஆறு ப நூற்றி பதினாறுங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகணும். சரியா? எப்படி பார்த்தாலும் ஆறாம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ஆறாம் நம்பர் வரும் சீக்கிரம். சி அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு ஏழாம் நம்பர் மட்டும் தான் டவுட்டு. ஏன் ஏழாம் நம்பர் டவுட்னா, ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஆக்சுவலாக பெண்டிங் நம்பரும் கூட அஞ்சுக்கு எட்டுன்னு ஏழுன்னு கொடுப்பாங்க. அஞ்சாம் நம்பர் வந்தால் அஞ்சாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் கட்டாயமாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. அதனால தான் வந்து சி போர்டு ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் சி போர்டில் ஆறாம் நம்பரு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதே பாருங்கள். மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் தான் வரணும் நாளைக்கு இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா தான் ஒன்றாம் நம்பர் வரும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு நாளைக்கு ஒரு ஃபுல் டிஜிட் இருக்குது. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி போட்டாலுமே நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ஒன்றாம் நம்பர் எனக்கு பேசிக்காகவே நாளைக்கு வரணும்னு தான் தோணுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? என்ன எழுதவே மாட்டாங்குது. வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு சில நம்பர்னா அஞ்சாம் நம்பரு. அஞ்சாம் நம்பர் யாருக்காச்சும் வருது அப்படின்னு ஆல் போர்டில் வருதுன்னு எடுங்க. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு முந்நூற்றி முப்பத்தஞ்சு மூணாம் நம்பர் ஆட்டத்தில் இருக்குது, அஞ்சாம் நம்பர் ஆட்டத்தில் இருக்குது, ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஆட்டத்தில் இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஆல் போர்டு இது மாதிரி வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எழுத மாட்டேங்குது, கருப்பு கலர் எடுத்துக்கிறேன். இதுக்குள்ளே வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ஸ்பெஷல் நமக்கு வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வருது, எட்டாம் நம்பர் வருது, மூணாம் நம்பர் வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வருது. இதில் வந்தால் ஒன்றாம் நம்பர் பேசிக்காக வரணும், இல்லை அஞ்சாம் நம்பர் வரும். இதுக்குள்ளேயே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தா இது ரொம்ப ஸ்ட்ராங்கு, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.